இந்த ஆடு இந்த தலைச்சயத்தில் ஒரு குட்டி போட்டுச்சுங்க. சரி, தலைச்சயம் தானே ஒரு குட்டி போட்டால் போட்டுதுன்னு விட்டுட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தில் பார்த்தாலும் ரெண்டாயிரத்துலையும் ஒரே குட்டி தாங்க போட்டுச்சு. என்ன என்ன காரணம் தெரியலங்க. ஒரு காலம் நம்ம கொடியாடு கெடா வந்து இந்த வழியில் வந்தால் அப்படி ஒரு குட்டி தான் போடுமா என்னங்கிறது ஒரு பெரிய க சந்தேகமாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் நிறைய கருத்து சொன்னாங்க. எதுவும் ஒரு கெடா வந்து ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு ஹீட்டுக்கு போகும்போது மொ மொதல் ஆட்டுக்கிட்ட போகும்போது ரெண்டு குட்டி, அடுத்த ஆட்டுக்கு போகும்போது ஒரு குட்டி, இப்படி இப்படி போடுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அந்த தகவலாம் எனக்கு சரியாக தகவலாக தெரில. இருந்தாலும் இன்னொரு தகவல் என்னென்னு பார்த்தோன்னா, ஆடு வந்து ஹீட்டு பருவத்துக்கு வரும்போது பார்த்தோன்னா நல்லா எந்த அளவுக்கு திடகாத்திரமாக இருக்கும் அந்தளவுக்கு குட்டி போடும், அந்தளவுக்கு குட்டி இன்னுன்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை இன்னொரு என்ன பிரச்சனைன்னு பார்த்தோன்னா, அந்த இந்த ஆட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு இந்த குட்டி வந்து ஒரு குட்டி போட்டதால் ஒரே ஒரு காம்பில் மட்டும் தான் குடிக்குது. ஒரு காம்பில் எப்போதும் பாலே குடிக்க மாட்டேங்குதுங்க. பார்த்தோன்னா ஒரு காம்பு பார்த்தோன்னா நல்லா சின்னதாயிரும், இன்னொரு காம்பு பார்த்தோன்னா பெருசாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் பார்த்தோன்னா வீங்கி போய் பெரிய குட்டி பெருசாகவே இருந்துகிட்டு இருக்குதுங்க. இதுக்கு என்ன காரணம்னு தெரியலங்க. ஆனால் ஆட்டு பண்ணையில் ஒவ்வொரு தகவலும் ஏகப்பட்ட தகவல் தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. இந்த ஆடு வந்து பழையாட்டு இனம் சேர்ந்த ஆடு தாங்க. இது வந்து கருப்பை நாங்கள் செல்லமாக அழைப்போம். இந்த குட்டி வந்து பார்த்தோன்னா ரெண்டு குட்டி போட்டுச்சுங்க. ரெண்டு குட்டி போட்டது வந்து ரெண்டு குட்டி ஒரு சேர வெளில வந்ததால் என்னமோ காரணம் தெரியலங்க, ஒரு குட்டி இறந்துருச்சு. அது எங்களோட மிஸ்டேக்காக தான் இறந்துச்சு. ரெண்டு நாள் வரைக்கும் இருந்துச்சுங்க. நல்லா தான் நல்லா சிடகாத்திரமாக இருந்துச்சு. ஏதோ பிள்ளைங்க அழுத்துருச்சா இல்லை ஆடுகள் வச்சு மிதிச்சா என்னன்னு தெரியல, சோகமானுச்சு இறந்துருச்சுங்க. இந்த ஆடும் பார்த்தோன்னா ஒரே ஒரு காம்பில் தாங்க பாலை குடிக்குது. இன்னொரு காம்பில் பாலை குடிக்கவே மாட்டேங்குதுங்க. இது ஒரு குட்டி இறந்துருச்சு, ஒரு குட்டி தான் இருக்குது. இது மாதிரி பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆடும் இந்த ரெண்டு ஆடுமே பார்த்தோன்னா ஒரு காம்பில் மட்டும் தான் பால் குடிக்குது. ஒரு காம்பில் பா காம்பில் பால் அப்படியே இருக்குதுங்க. அது காரணம் என்னன்னு தெளிவான காரணம் தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.